இந்த ஃபோட்டோவில் இருக்கானே இவனுடைய பேர் வந்து புவனேஸ்வரன். இவன் திருப்பூர் கனகம்பாளையத்தில் தங்கி வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு வந்திருக்கான். அப்போ அதே பகுதியை சேர்ந்த 14 வயது சிறுமியுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அது காதலாக மாறியிருக்கு. அந்த சிறுமியை பல இடங்களுக்கு அழைத்து சென்று நெருக்கமாக இருந்திருக்கான். அப்போ புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எடுத்து வச்சிருக்கான். அதை தன்னுடைய நண்பனுக்கு காட்டியிருக்கான். அந்த நண்பன் வந்து இவனுடைய செல்ஃபோன்லேருந்து அந்த ஃபோட்டோவை தன்னுடைய செல்ஃபோனுக்கு மாற்றிட்டு அதை அந்த சிறுமியோட தந்தைக்கு அனுப்பி 15,000 ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியிருக்கான். பணம் கொடுக்கலாம் சமூக வலைத்தளங்களை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த சிறுமியோட தந்தை புவனேஸ்வரன் நேரில் பார்த்து கண்டிச்சிருக்காரு. தன்னுடைய மகளோட பழகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதே மீறி புவனேஸ்வரன் தொடர்ந்து வந்து அந்த சிறுமியை பல இடங்களுக்கு மீண்டும் அழைச்சிட்டு போனதால கடுப்பான தந்தை வந்து பணம் ஆசை பிடித்த அவருடைய நண்பன் கிட்ட உன்னுடைய நண்பனை புவனேஸ்வரனை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வா, நீ எவ்வளோ கேட்குறியோ பணம் தந்தர அப்படின்னு சொல்லியிருக்காரு. பண ஆசை பிடிச்ச அவருடைய நண்பனான நண்பனும் புவனேஸ்வரனை அவர் சொல்லக்கூடிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. மது ஊற்றி கொடுத்துருக்கான். மது போதையில் இருந்த புவனேஸ்வரனை தந்தையோட ஏற்பாட்டின் பேரில் கூலிப்படை வச்சு கொடூரமாக கொலை செஞ்சிருக்கான். இப்படி தன்னுடைய நண்பனே பணத்துக்காக வந்து இந்த மாதிரி பணத்துக்காக தன்னுடைய நண்பனை வந்து கூலிப்படை வச்சு கொலை செஞ்சிருக்கான். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.